Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இந்திய விமான நிலையங்களுக்கு செல்கிற ஈழத்தமிழர்களை வந்து விமான நிலைய அதிகாரிகள் வந்து தரக்குறைவான முறையில வந்து நடத்தப்படுவதாக இப்போ வந்து தகவல்கள் வெளியாகிருக்கு. அவர்கள் அவ்வாறு தரக்குறைவான முறையில வந்து நடத்தப்படுவதற்கான காரணம் என்ன, ஈழத்தமிழர்களை குறிவச்சு ஏன் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் முதல் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலத்துல ஈழத்தமிழர்கள் வந்து எல்லா நாட்டிலையும் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் வந்து இந்தியாவுக்கும் வந்து அங்க போய் வந்து விசிட் பண்றதுக்காக செல்வார்கள். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா இந்திய விமான நிலையங்களை வந்து இந்த ஈழத்தமிழர்கள் வந்து தரக்குறைவான முறையில வந்து நடத்தப்படுவதாக வந்து பாதிக்கப்பட்டோர் வந்து தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமா இது அந்த செய்தி இது தொடர்பாக நிறைய பேர் முறைப்பாடுகளை மேற்கொண்டதன் பிரகாரம் தான் இந்த செய்தி வந்து இப்ப பரவலாக பேசப்படுற ஒரு விடயமாக வெளிவந்திருக்கு என்று சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவின் சென்னை விமான நிலையம் உட்பட பல விமான நிலையங்கள்ல இவ்வாறு ஈழத்தமிழர்கள் வந்து தரக்குறைவான முறையில வந்து நடத்தப்படுகிறார்கள். அதாவது அந்த அங்கே இருக்கிற விமான நிலைய அதிகாரிகள், அதாவது குடிவரவு அதிகாரிகள் வந்து அந்த வார ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து நிறைய கேள்விகளை கேட்கறது, காலத்தை வந்து தாமதப்படுத்துறது, அதோட வந்து அவர்கள்ட்ட அந்த கேள்விகளை கேட்கும்போது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்கள்ட்ட கேள்விகளை கேட்பதாக இந்த பாதிக்கப்பட்டோர் வந்து முறைப்பாடு செய்திருக்கிறோம். அதோட வந்து சில பேர் வந்து தங்களுடைய சோசியல் மீடியாக்களையும் வந்து கருத்துக்களை வந்து தெரிவித்து வருகினோம். ஏன் இவ்வாறு அவர்கள் மேற்கொள்ளினோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமாக முதலாவது காரணம் புலம்பெயர் நாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு சுற்றுலா மேற்கொள்ள செல்லும் நபர்களிடத்தான் இவ்வாறு விமான நிலைய அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள். பொதுவாக விமான நிலையத்துக்கு வரும் ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து ஒரு கடினமான முறையில நடந்து கொண்டா அவர்கள்ட்ட இருந்து ஒரு பெருந்தொகை பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கில தான் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக சில செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இதற்கு புறம்பான வகையில நிறைய காரணங்கள் இருந்தாலும் மெயினான காரணம் இதுதான். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அண்மையில வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து நேரடியாக வந்து கூறியிருக்கிறார். அது என்ன சம்பவம்னு சொன்னா இந்திய விமான நிலையத்துக்கு ஒரு ஆள் வந்து போயிருக்கிறார். அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அந்த ஈழத்தமிழருடைய கடவுச்சீட்டை அந்த விமான நிலைய அதிகாரி பார்வையிட்டு அவற்றை முகத்துல வந்து தூக்கி வீசியிருக்கிறார். அதோட வந்து அவர் குறிப்பிடும் பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா அந்த விமான நிலைய அதிகாரி என்ன வந்து தேவையில்லாத சொற்களால வந்து என்ன பேசினார் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். முக்கியமா இந்த விமான நிலையங்களை வந்து ஒரு கண்ணியமான முறையில தான் நடந்து கொள்றது வழமை. இவ்வாறு ஈழத்தமிழர்களை மாத்திரம்தான் குறிவைத்து இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது அவர்கள் கருத்து தெரிவிக்க எங்களோட வார சக பயணிகள், அதாவது வெளிநாட்டவர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு விசாரணைகள் அதிகமாக நடக்கிறதில்லை. ஆனா எங்களுக்கு வந்து விசாரணைகள் வந்து அதிகமாக நடத்தப்படுகிறது. நாங்கள் இந்தியாவுக்கு வந்ததற்கான காரணம் மற்றும் எங்க தங்க போறோம் என்பது தொடர்பான ஆவணங்களை நாங்கள் அவர்கள்ட்ட கொடுத்தா பிறகும் அது தொடர்பாக மேலதிகமாக வந்து அவர்கள் வந்து எங்கள்கிட்ட கேள்விகளை கேட்டு ஒரு கால தாமதத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதோட வந்து நாங்கள் வந்து ஒரு தன்மையா கதைச்சிற சந்தர்ப்பத்தில், தாழ்ந்து போற சந்தர்ப்பங்கள்ல எங்களை அவர்கள் வந்து தங்களுடைய கதையை உயர்த்தி அது தொடர்பாக எங்களை கடிந்து கொள்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இருந்து போற ஈழத்தமிழர்களை நான் சொல்லல இந்த காணொலியில. வெளிநாடு ஐரோப்பிய நாடுகள்ல வாழ்கிற புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் பொதுவாக அந்த இந்தியா விசிட் பண்ணணும் மட்டும் போவார்கள். அவர்களுக்கு தான் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நடக்குது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வாறு விசிட் பண்ண போறார்கள் குடும்பத்தோட தான் போவினோம். அந்த குடும்பத்தோட போற சமயத்துல வந்து அவர்கள் வந்து இவ்வாறு கடிந்து கொள்வதன் காரணமாக அவர்கள் வந்து ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாகிறார்கள் என்பது தொடர்பாக கருத்துக்கள் வெளிவந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குடும்பம் முன்னிலையில இவ்வாறு அந்த விமான நிலைய அதிகாரிகள் நடந்து கொள்றதால நாங்க இந்தியாவுக்கு இனி போகணும் என்ற ஆசையை இல்லாமல் போவதாக பாதிக்கப்பட்ட சில நபர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறோம். இதற்கான காரணம் என்ன, அண்மை காலத்துல ஏன் இவ்வாறான செயற்பாடுகள் நடக்குது என்பது தொடர்பாக பல விடயங்கள் முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஈழத்தமிழர்களுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற உறவு வந்து மிக நீண்ட உறவு, ஒரு நெருங்கிய உறவு இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு நல்ல நெருங்கிய உறவு காலந்தொட்டு இருந்து வருகிறது. ஆனா இவ்வாறான செயற்பாடுகளால வந்து இந்த உறவுல வந்து எதுவும் விரிசல்கள் ஏற்படக்கூடுமா என்ற சந்தேகங்களும் எழக்கூடுகின்றது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல இந்த இலங்கை இந்திய மீனவ பிரச்சனை வந்து பெருசாக கதைக்கப்படுற ஒரு பேசு பொருளாக இருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா பிரபலங்கள் தொடக்கம் வந்து இந்த மீனவர்களுடைய சண்டைக்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து அது தொடர்பாக பல விமர்சனங்கள் வந்து அண்மை காலங்களில் வெளிவந்திருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பா இது என்பது தொடர்பாகவும் சற்று யோசிக்கத்தான் தோணுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.